அவனுடைய மிகப்பெரிய பேரருள், அவனுடைய ஃபதுலோ கரம், அல்லாஹ்வுடைய அருள் மழை அடைமழையாக பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய புனிதமான ரமலான் மாதத்தினுடைய முதல் தராவீகை அல்லாஹ்வினுடைய பேரருளின் காரணமாக நிறைவு செய்து அவனிடத்திலே மன்னிப்பை பெற்றவர்களாக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரப்பமாக 30 தராவீகையும் நிறைவாக நிறைவு செய்வதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. அருமையானவர்களே, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு 5 நிமிஷம் தான், டெய்லி 5 நிமிஷம் தான் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் எழுந்திருச்சு போங்க, யாரும் எந்திரிச்சு போக வேண்டாம். பெருமானார் சொன்னாங்க, புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ், சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். சஹீஹான ஹதீஸ். மன் சாம ரமலான, பெருமானார் சொன்னாங்க, யார் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைக்கிறானோ அல்லாஹ் நமக்கு நோன்பு வைக்க அருள் செய்வானா. ஈமானன் வ இஹ்திசாபன், அவனோ ஈமான் கொண்ட நிலையில். நம்மளாம் ஏற்கனவே ஈமான் தானே கொண்டிருக்கோம், அப்புறம் என்ன திரும்ப ஈமான் ஏன் நபி சொல்றாங்க? அதுக்கு பெருமக்கள் முஹத்திஸீன்கள் விளக்கம் எழுதுவார்கள். இந்த இடத்துல ஈமான் என்பதை கொண்டு நோக்கம் என்னவென்றால், ரமலானுடைய நோன்பு என் மீது கடமை அப்படின்னு நம்பணும். முதல்ல அதை கடமைன்னு உணர்ந்தா தானே நம்ம செய்வோம். அதான் அந்த இடத்துல நபி ஈமான் என்று சொல்றாங்க. ரெண்டாவது நபி சொன்னாங்க, வ இஹ்திசாபன், நன்மையை எதிர்பார்த்தவனாக. நோன்பு நம்ம கடமைக்கு மட்டும் வைக்கக்கூடாது மோலா, அல்லாட்ட பிச்சை கேட்கணும். நான் நோன்பு வைக்கிறேன் அல்லா, எனக்கு அதை கூட அல்லா, இதை கூட அல்லா, எனக்கு மன்னிப்பு கொடு, ஆரோக்கியம் கொடு, நிம்மதி கொடு, வாழ்வு கொடு, எல்லாம் கொடு. கடமைக்கு அல்ல. அதனால தான் நபி அதோட நிப்பாட்டிக்கல. மன்சாம ரமலான ஈமானன் மட்டும் நபி நிப்பாட்டல. இஹ்திசாபன், கேளு அல்லாட்ட, எங்க போய் கேட்ப நீ, யார் தருவான் உனக்கு, கேளு அல்லாட்ட. இஹ்திசாபன், அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவனா. யார் யாருக்கு என்ன என்ன வேணுமோ எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு நோன்பு வைங்க, சும்மாவெல்லாம் நோன்பு வைக்க கூடாது. ஏன்னா நபியே சொல்லிட்டாங்க நமக்கு, இஹ்திசாபன், நன்மையை எதிர்பார்த்தவனாக. வியாதியஸ்தர்கள் நினைக்கணும், அல்லா நோன்பு வைக்கிற அல்லா, இத்தோட வியாதி போயிருந்தாங்க. வறுமையில இருக்கிறவன் நினைக்கிற, ரப்பே பிச்சைக்காரனா இருக்கா அல்லா, என்ன கோடீஸ்வரனாக்க அல்லா, அல்லா கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ரப்பே மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கா அல்லா, மாப்பிள்ளை கூட அல்லா, அதுக்காக நோன்பு வைக்கிற அல்லா, கொடுத்துருவான் அல்லா இன்ஷா. பொண்ணு பார்க்குறீங்க, எது எது எதுவாக இருந்தாலும் சரிதான். அல்லாஹு அக்பர். மன் சாம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன், நபி சொன்னாங்க, இந்த விதமாக யார் உங்களிலே நோன்பு வைக்கிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, இப்போ நம்ம எதெல்லாம் கேட்டோமோ அது பூரா கிடைச்சிருமா. இது அல்லாம மேல் மிச்சமா பெருமானார் சொல்றாங்க, இதுவரை நீ செஞ்ச பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சு. அல்லாஹ் அக்பர். போல நீங்க கேட்டதெல்லாம் வேற, நோன்பு வைக்கிறேன், இதுக்காக வைக்கிறேன், அதுக்காக வைக்கிறேன், அதெல்லாம் கொடுத்துருவான் அல்லாஹ். இதையெல்லாம் தாண்டி மேல் மிச்சமாக நபி சொன்னாங்க, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, இதுவரை நீ செஞ்ச பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான். அல்லாஹ் அக்பர். இதே ஹதீஸ் பெருமானார் சொன்னாங்க, ஒமன் காம ரமலான, ரமலானுடைய மாதத்திலே இரவு யார் வணக்கம் செய்கிறாரோ, இன்ஷா அல்லாஹ் டெய்லி தராவிக்கு வாங்க, இன்னையோட நிறைய பேர் போயிருக்கீங்க, அடுத்து பார்க்க முடியும், 27 அன்னைக்கு தான் பார்க்க முடியுது உங்களை, அப்படி இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் 27 நாளும் தராவிக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ் வரலாமா? அல்லாஹ் கபூல் செய்வானா இன்ஷா அல்லாஹ். என்ன நபி அடுத்து சொன்னாங்க, ஒமன் காம ரமலான, யார் ரமலானுடைய இரவிலே வணக்கம் செய்கிறானோ, இதே செய்திதான், ஈமானன் வ இஹ்திசாபன், அவனுமோ ரமலானுடைய மாதத்தினுடைய இரவிலே வணங்குவது நம் மீது கடமை, நபிலான மேல்மிச்சமான கடமை என்று விளங்கியவனாக, இஹ்திசாபன், அதுக்கும் அல்லாஹ்ட்ட பிச்சை கேட்டவனாக, ரப்பே 20 ரக்காத் தராவி தொழுகைக்கு போறேன், எனக்கு அதை கொடுக்கணும், நீ 20 ரக்காத்து கஷ்டப்பட்டு தொழுவ போறேன், எனக்கு அந்த கஷ்டத்தை நீக்கணும், அல்லாஹ்ட்ட கேட்போம். நபி சொல்லிட்டாங்க கேட்க சொல்லி, இஹ்திசாபன், யாரெல்லாம் எங்க அத்தா அம்மா மூத்தா போயிட்டாங்க, அவங்கள நீ மன்னிக்கணும், அதுக்கு தான் நான் தொழுகைக்கு வந்திருக்கேன். என் மனைவி மூத்தா போயிட்டாங்க, அவங்கள நீ மன்னிக்கணும். என் அண்ணன் மூத்தா போயிட்டாங்க, அவங்கள மன்னிக்கணும். கேளுங்க அல்லாட்ட, என்ன என்ன யாருக்கு வேணுமோ கேளுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ். வ இஹ்திசாபன் மன் காம ரமதான ஈமானன் வ இஹ்திசாபன், யார் ரமலானுடைய இரவிலே நன்மையை எதிர்பார்த்தவனாக நின்று வணங்குகிறானோ அவனுக்கும் பெருமானார் சொன்னாங்க, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, இதுவரை அவன் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று பெருமானார் சொன்னார்கள். எனவே அன்பர்களே, அல்லாஹ் நமக்கு ஒரு அருளாக அன்பளிப்பாக இந்த ரமலானை தந்திருக்கிறான். ஒவ்வொரு நாளையும் நாம் பயன்படுத்துவோம். குறிப்பாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். யாரும் தயவு செஞ்சு ரமலான் பிறை பிறந்துருச்சு, பெருநாள் பிறை பார்க்குறது வரைக்கும் யாரை பற்றி எதுவும் பேசுறாங்க, வாயை திறந்துடக்கூடாது. அருள் இறங்கிட்டு இருக்கு, நம்ம பேசி அதை தடுத்துடக்கூடாது. அதனால சண்டை போடுறவங்களா போட்டு போறாங்க, விட்டுருங்க. யாரை பத்தி எதுவும் பேசிடாதீங்க, பேசி உங்களுக்கு வர்றதை நீங்க இழந்துடாதீங்க. இந்த ஒரு மாசம் வாய்க்கு பூட்டு போட்டுறணும், பேசவே கூடாது. ஏண்டா ஏன் ஊண்டாவும் அவ்வளவுதான் என்று அந்த நிலையிலே நாம் இருப்போம். ரமலானுடைய முழு நன்மையை அடைந்து கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பு முர்ஷிதி ஃபைஸி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.